ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை sevvai peyarchi ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ரெண்டரை மணி வாக்கில் sevvai peyarchi ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் sevvai peyarchi மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி வாக்கில் செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை பன்னெண்டு. இப்போது ஜூலை ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால குறிப்பாக யா எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடு ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் இருபத்தொம்போதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த இந்த ஒரு ஒன்றரை மாதம் நாற்பது நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் ஒன்று முதல் ஜூலை பன்னெண்டு வரை கிட்டத்தட்ட நாற்பது நாள் பக்கத்தில் இந்த நாற்பது நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த sevvai peyarchi தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகி சனி பார்வையில் வராரு. குடும்பஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய வாக்குஸ்தானமும் கூட. வார்த்தைகளால் உங்கள் குடும்பத்தில் எதிர்ப்புகளை வலு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் தாங்க உங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் சர்க்காஸ்டிக்காக எதையாவது வார்த்தையை விட்டுறீங்க, அது உங்கள் உறவுகளுக்குள்ள பகைமை பாராட்டுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட எதையாவது வார்த்தையை விட்டுறீங்க, அதனால் உங்களுக்கு நட்புகளிடம் பகைமை பாராட்டுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் விஷயத்தில் அவர்களின் எதிர்ப்புகளை வலுக்கச் செய்வதற்கு நீங்கள் செய் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் காரணமாக இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்காம இருக்கலாம், இல்லை கொடுத்த பணத்தை வாங்கலைன்னு சொல்லி அவங்க சண்டை போடலாம். இப்படி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குழந்தைகளின் செயல்பாடுகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுறதுனால உங்களுக்கு அவர்களின் மீது வெறுப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துறையின் செயல்பாடுகளிலும் ஜூன் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் குதர்க்க எண்ணங்கள் ஏற்படும். ஜூன் இருபத்தொன்பதுக்கு மேலே உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கும் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் ஜூன் இருபத்தொம்போது வரைக்கும் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் இருபத்தொம்போதுக்கு மேலே ஜூலை பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு ராஜ மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணும், அத்தனை நாளாக இத்தனை நாளாக இழுத்தழுப்பு வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்பொழுது அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தவறுகள் இழைத்திருந்தால் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டு அதை அரசாங்கத்துக்கு தெரியாமல் காப்பாற்றிக்கலாம், அரசாங்கத்துக்கு தெரியாமல் மறைச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா இந்த சனி பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துவார். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கடந்த காலத்தில் செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை இப்பொழுது செலுத்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள், வியாபாரம், அரசியல் துறை சார்ந்தவர்கள் போன்ற விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வியாபாரிகளுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். வியாபார விஸ்தீரணத்திற்காக முதலீடுகள் செய்வீர்கள். ஆனால் அந்த முதலீடுகள் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்காது. ஸோ இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகள்ங்கிறது வந்து தேவையில்லாத முதலீடாக இருக்கும். அவசரப்பட்டு முதலீடு பண்ணிடாதீங்க. அதே சமயம் இந்த கேம்பிளிங், லாட்ரி இதில் எல்லாம் ஈடுபட்டுறாதீங்க. அப்படி ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சியானது உங்களுக்கு பல படிப்பினைகளை கற்றுத்தரக்கூடிய பயிற்சியாக இருக்கிறதுனால இந்த மீனராசியில் பிறந்த அனைவரும் செயல்பட வேண்டிய விஷயத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள். முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து செயல்படுவான். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் திருப்புகழ் மந்திரத்தை தினமும் பன்னெண்டு தடவை பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு குருவருள் கிடைப்பது மட்டுமல்லாமல் அந்த முருகனின் அருளும் கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு வேல் மாறலை படித்து வாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வேல் மாறலை படியுங்கள். அந்த வேலில் போயிட்டு முருகன் கோயிலில் இருக்கிற வேலில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருகிட்டு வேல் மாறலை அங்கே வச்சு படிச்சுட்டு வந்தாலும் இன்னும் விசேஷம். இதன் மூலமாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை அந்த வேல்முருகன் உங்களுக்கு வழங்கிடுவான். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றியும் மற்ற பயிற்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பதில் பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம்.
அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.